ராமதாஸ் அவர்கள் இரண்டாவது திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இதை சமூக வலைத்தளத்தில் பலருமே விமர்சிக்கிறாங்க, பலருமே இவரை ட்ரோல் பண்ணுறாங்க. ஆனால் யாருமே ஏன் இதை பண்ணாங்கன்றதை யோசிக்கலை. நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, ராமதாஸ் அவர்கள் ஏன் இப்போ இரண்டாவது திருமணம் செஞ்சார், இதற்கு பின்னாடி என்ன அரசியல் இருக்குது, இல்லை இதெல்லாம் எதர்ச்சியாக நடக்கிறதா அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ராமதாஸ் அவர்கள் நாடக காதலி பற்றிலாம் எப்படிலாம் பேசியிருக்கான்றதை பாருங்களேன்.
நாடக காதல் எல்லாம் இந்த சாதி மறுப்பு திருமணங்களுக்கு தான் அவர் தான் காரணம்னு சொன்னது, இதெல்லாம் வந்து இன்னமும் அதே நிலையில இருக்கீங்களா இல்லை மனமாற்றம்?
இல்லை, நாம் என்ன சொல்கிறோம், சின்ன வயசில் பெண் குழந்தைகள் தேவதைகளுக்கு அந்த எது செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்றது தெரியாது.
ம்.
அதை பெ பெற்று ஆளாக்கி படிக்க வச்சு வளர்த்து ஒரு இருபத்தி மூணு வயசு வரைக்கும் கொஞ்சம் காத்திருக்கிற பொறுமை இல்லாத பெண்கள் பின்னால் ஒருத்தன் ஒரு ஒரு ரெண்டு மாதம் பின்னாலேயே தோ இப்படி திரும்பி போது அவன் திரும்பி பார்க்குறான், அப்போ காதல் வந்துடுது. அதனால் அது வேண்டாம். பெங்களூர் ஹைகோர்ட்லேயும் ஒரு தீர்ப்பு நான் சொ நாங்கள் சொல்லிட்டு சொல்லி வந்ததே அவங்களும் சொன்னாங்க.
அதாவது சிறு வயதில் பண்ணுறதெல்லாம் காதலே இல்லையா, ஒரு சாதி ஆண்கள் மற்றொரு சாதி பெண்களை காதல் செஞ்சு ஏமாற்றி திருமணம் செஞ்சுக்கிறாங்களாம், இதெல்லாம் சொல்கிறார்ல. ஆனால் இவரே அதுதான் செஞ்சிருக்கார். இவர் இப்போ திருமணம் செஞ்சுக்கிட்டார்ல சுசீலா, இவங்க வன்னியர் கிடையாது, இவங்க ஆசாரி சமூகத்தை சேர்ந்தவங்க. விஸ்வகர்மா சங்கத்தில் முக்கிய தலைவராகவும் இருக்காங்க. இவங்க வன்னியர் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இவங்களை எப்போ காதலிச்சிருக்காருன்னா பதினான்கு வயதுலேயே காதலிச்சிருக்கார். பதினான்கு வயதுலேயே இவங்களை ஏமாற்றி திருமணமும் செஞ்சிருக்கார்.
இப்போ இதுல எப்படி சார் சுசீலா வந்தாங்க?
சுசீலா வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து அஞ்சாவது, அந்த அம்மா வந்து ஆச்சாரி சமுதாயம், அந்த அம்மா வந்து ஆச்சாரி சமுதாயம், அந்த அம்மா வந்து ஆச்சாரி சமுதாயம். அவங்க வந்து இதே ராமதாஸ் கிளினிக் வச்சிருக்க அதே தெருவில் வந்து அவங்க அம்மா பேர் பூர்ணிமா, சுசீலா அம்மா. அவங்க வந்து இட்லி எல்லாம் சுட்டு காலையில் ஆனால் அந்த பொண்ணு நாலாவது படிச்சிருந்தது. நீ போய் க வீடுங்கள்லாம் விற்று விட்டு அந்த காசு கொண்டு அவங்க அம்மாட்ட கொடுத்துட்டு எஞ்சிய நேரத்தில் வந்து டோக்கன் போட்டுட்டு அந்த டாக்டர்கிட்ட வேலைக்கு வந்தது சின்ன பொண்ணு. ஸோ அப்போ வந்து அவர் வந்து டோக்கன் போடுறது அவங்க பழக்கம் பழக்கமாகி தான் இந்த பொண்ணை வந்து இது பண்ணுறாரு. இதுவும் அதே மாதிரி கெடுத்து கெடுத்து விட்டு அயோக்கியத்தனம் பண்ணி விட்டா மாதிரி. அப்புறம்
அதாவது சரஸ்வதி அவர்களை திருமணம் பண்ண பிறகு இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்காரு அப்படி சார்?
ஆமாம், கல்யாணம் வந்து அப்போ என்னென்னா இவங்க சொல்கிறாங்கல்ல, இப்போ அறுபத்தஞ்சு, இது எழுபத்தஞ்சு, எழுபத்தஞ்சில் அந்த பொண்ணுக்கு என்ன வயசு, பதினாலு பதிமூணு தான் இருக்கும் சரஸ்வதிக்கு. அதே மாதிரி தான் இந்த பொண்ணுக்கு அந்த வயசு பத்து வருஷம் வந்து பதிமூணு பதினாலு வயசு இருக்கும். அப்போ தான் வந்து இந்த மாதிரி பண்ணி அசிங்கம் பண்ணி பண்ணிடுறாரு.
அப்போனா பார்த்துக்கோங்க, வெளியே நாடக காதலை எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு இவரும் அதை தான் பண்ணியிருக்கார்.
பாதுகாப்பாக நடமாட முடியவில்லை. தருதலை காதல், தருதலை பசங்க யார் எங்கே தெருவில் போகிற யார் பண்ணாலும் இந்த பொண்ணை நான் காதலிக்கிறேன். யாரா நீ காதலிக்கிறதுக்கு?